ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் உள்ள கீரையை தாங்க ஒடிக்க போகிறோம். இது நான் வர வழியில் ஒருத்தவங்க மரம் வெட்டிகிட்டு இருந்தாங்க, கீரை மரத்தை. அவங்கள்ட்ட கேட்டு ஒரு கிளை வாங்கிட்டு வந்து ஊனி வச்சுருந்தேங்க. இதுதான் அந்த அடி கிளை. அந்த ஒரே ஒரு குச்சி இருக்குது பாருங்கள், அதுதான். அதுலேருந்து எனக்கு 4-5 கிளை வந்திருக்கு பாருங்களேன். இது இவ்வளோ நீட்டும் நான் தான் ஒடிச்சு யூஸ் பண்ணேங்க. எனக்கு கீரை தண்ணி சாறுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதால அதெல்லாம் நான் நிறைய சேர்த்துக்கணும். நான் தண்ணி சாறாக சேர்த்துப்பேன், இல்லைன்னா சூப்பாக எடுத்துப்பேங்க. காலையில் சூப் எடுத்துப்பேன். இப்போ நம்ம மரத்தில் இருக்க கீரையை தான் இப்போ நான் ஒடிச்சிக்கிட்டு இருக்கேங்க. நம்ம கைப்பட வச்ச ஒரு செடியிலேருந்து அந்த மகசூல் நம்ம எடுக்கக்குள்ளே அது ஒரு தனி சந்தோஷங்க. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும், சொன்னாலாம் புரியாதுங்க. இப்போ இந்த கீரையெல்லாம் ஒடிச்சியாச்சு. நிறையா ஒடிக்கலிங்க, தண்ணி சாறு தானே வைக்க போகிறோம். அதனால் ஒரு 4-5 கொத்து தான் ஒடிச்சிருக்கேன். பேலன்ஸ் இவ்வளோ இருக்குங்க. இது எனக்கு என்ன ஒரு 2-3 வாரத்துக்கு வரும். ஒன்று விட்டு ஒரு நாள் நான் மேக்ஸிமம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் நான் யூஸ் பண்ணிடுவேன். கீரை ஒடிக்க போனது போயிட்டு வரத்துக்குள்ளே இங்கே பாருங்கள், சாதம் மவுந்து கொட்டிடும் போல் இருந்துச்சு. நல்ல வேளை வந்து காப்பாற்றிட்டோன்னு வைங்களேன். இல்லைன்னா அடுப்பு ஃபுல்லாக ஸ்டவ் ஃபுல்லாகவே வீணாக போயிருக்குங்க. இதான் இந்த ஒரு 4 கொத்து தாங்க ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம இப்போ உருவிட்டு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க முருங்கைக்கீரை, செம்மையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.